விருச்சிகராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எவ்வாறு பார்க்கலாமா? சரி, ராசிநாதன் அஷ்டமத்தில் போகிறாரு அப்படிங்கிறது ஒரே ஒரு சின்ன குறைபாடு. ராசிநாதன் அங்கே அஷ்டமத்தில் போகும்போது சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் மன உளைச்சலையும் தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தென் குரு பகவான் பார்வை இருக்கே சார், அது நல்லது தான். குரு பகவான் பார்வை நல்லது தான். விருச்சிக ராசியை பார்க்குறாரு. நீண்ட நாள் வராத பல நிலுவைகள் வந்துதான் ஆகும். அது வராது அப்படின்னு ஒரு கணக்கில் முடிவு பண்ணலாம், அல்லது தேவையில்லை அப்படிங்கிற பணம் நமக்கு வந்து சேரலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட்டபிளா சார் அப்படின்னா கண்டிப்பாக பெனிஃபிட்டபிள் தான். ஏன்னா அனுகூலம் இல்லாத ஒரு செவ்வாய் ராசிநாதன் அனுகூலம் இல்லாமல் அஷ்டமத்தில் இருக்கிறார், குறிப்பாக மிதுனத்தில் பகை வீட்டில். நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிறத அந்த அமைப்பில் தான் செப்டம்பர் மாதம் போகும். தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகள், அது நம்ம முறைப்படுத்தப்பட்டதா அப்படின்னா முறைப்படுத்தப்படாததாக இருக்கும். நம்ம மறந்துருப்போம், இல்லை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். யாரோ செய்த பழிபாவங்களுக்கு நீங்களே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் வரும். இந்த விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் ஹெல்த் கேருங்கிறது கண்டிப்பாக அவசியம். அதனால் இருக்கிற சில உபாதைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த பணி வந்து உங்களுக்கு தாமதப்படலாம், தடைப்படலாம். அதனால் இருக்கக்கூடிய பொருள் விரயமாகலாம். அதுக்கான உங்களுக்கு செய்ய வேண்டிய காலகட்டத்துக்கு செய்ய முடியாமல் போகலாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எனக்கு எதையாவது இன்வெஸ்ட் பண்ணி பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே திட்டமிட்டு செலவிட்டால் நீங்கள் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாம். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பனிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கிறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைந்து தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. விருச்சிகராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எவ்வாறு பார்க்கலாமா? விருச்சிகராசி என்பவர்கள் பகவான் செவ்வாய் அஷ்டமத்தில் போயிடுறாரு. விருச்சிகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே விசாக நான்காம் பாதம், அனுஷம் நான்கு பாதங்கள், திரும்ப கேட்டை நான்கு பாதங்கள் விருச்சிகராசி. விருச்சிகராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? ராசி ஆறுக்கு வேண்டி எட்டாம் வீட்டில், குறிப்பாக மிதுனத்தில். ஆனால் விருச்சிக ராசி குரு பகவான் ஏழாம் வீட்டிலேருந்து பார்த்துடுறாரு, அது விசேஷம். சரி, விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் ராசிநாதன் அப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா திரும்ப அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் விருச்சிகம், தனுசு, மகர, கும்பத்தில் சனி, அஞ்சாம் வீட்டில் ராகு, பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரனோடு சம்பந்தப்பட்ட கேது, சூரிய பகவான் பத்து பதினொன்று இப்படின்னு சொல்லக்கூடிய மாறி மாறி முதல் பதினஞ்சு நாள் வந்து சூரியன் வந்து சிம்மத்தில் பத்துலையும், அடுத்த பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி முடிய கன்னியில் பதினொன்றையும் சேர்றாரு. சந்திர பகவான் மாதம் பிறக்கும்போது கடகத்தில் ஆயில்யத்தில் இருக்கிறாரு. புதனை தே நியாயமாக வந்து சிம்மத்தில் இருக்கிறார். இந்த மாதிரி இருக்கிற கிரக அமைப்புகள் தான் இன்றைக்கி நமக்கு வந்து இயல்பாக விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாதம் அமையுது. எப்படி இருக்கும்? ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ராசிநாதன் அஷ்டமத்தில் போகிறாரு அப்படிங்கிறது ஒரே ஒரு சின்ன குறைபாடு. ராசிநாதன் அஷ்டமத்தில் போகக்கூடாது. இப்போ ராசிநாதன்கிறது செவ்வாய் ரொம்ப பலம் பொருந்திய கிரகம், ராஜகிரகம். செவ்வாய் வந்து பௌமபுத்திரன், பூமி நாயகன். அவர் போய் அங்கே போகும்பொழுது ராசிநாதன் அங்கே கோ அஷ்டமத்தில் போகும்போது சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் மன உளைச்சலையும் தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தென் குரு பகவான் பார்வை இருக்கே சார், அது நல்லது தான். குரு பகவான் பார்வை நல்லது தான். விருச்சிக ராசியை பார்க்குறாரு. அவர் விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு வேண்டியவர். இப்போ ரெண்டு அஞ்சுக்கு வேண்டியவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு, நியாயமாக பார்க்குறது நல்ல ஆதிபத்தியம். ரெண்டுங்கிறது வந்து தனம், செல்வம், வாக்கு இதெல்லாம். அதுக்கடுத்தது வந்து அஞ்சாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியம், தன் பெற்ற மகப்பேறு, குழந்தைகள், அதனால் இருக்கிற ஆரோக்கியங்கள், செல்வம், அறிவு, ஆற்றல், முன்போக்கு சிந்தனை, இதெல்லாம் இருக்கக்கூடியவர் நல்லா இருக்கு. சரி, ஏழு குடையவராக இருக்கிற பகவான் சுக்கிரன் எப்படி இருப்பார்? விருச்சிக ராசிக்கு ஏழுங்கிறது வந்து நியாயமாக தான் ரிஷபம் தான். ரிஷபத்துக்கு வேண்டிய பகவான் சுக்கிரன் பதினொன்றில். ஆனால் நீச்சனா போகிறாரு அப்படிங்கிற ஒரு குறை. பன்னெண்டாம் வீட்டுக்காரன் அவரே தான். ஏன்னா விருச்சிக ராசிக்கு பன்னெண்டுங்கிறது துலாம், துலாத்துக்கு வேண்டிய சுக்கிரன், சுக்கிரன் ஏற்கனவே பதினொன்றில் இருக்கிறார். இந்த பதினோருங்கிறது லாபத்தை தானே கொடுக்கும். அப்போ நீண்ட நாள் வராத பல நிலுவைகள் வந்துதான் ஆகும். அது வராது அப்படின்னு ஒரு கணக்கில் முடிவு பண்ணலாம், அல்லது தேவையில்லை அப்படிங்கிற பணம் நமக்கு வந்து சேரலாம். அதுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, இனப்பட்ட பணம் சொல்ல வட்டி விகிதமாக இருக்கலாம், வட்டியாக இருக்கலாம், அல்லது நம்ம வந்து தேவையில்லாத நமக்கு இருக்க கசுராக இருக்கலாம், என்னென்ன இருக்கலாம், அது முறைப்படுத்தப்படாத பணமாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிரனால் தரப்பட வேண்டும். குரு பகவான் சுக்கிரனை பார்வை பெறுவதனால் தர வேண்டிய அவசியம் இருக்கும். இதெல்லாம் வரலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட்டபிளா சார் அப்படின்னா கண்டிப்பாக பெனிஃபிட்டபிள் தான். ஏன்னா அனுகூலம் இல்லாத ஒரு செவ்வாய் ராசிநாதன் அனுகூலம் இல்லாமல் அஷ்டமத்தில் இருக்கிறார், குறிப்பாக மிதுனத்தில் பகை வீட்டில். இந்த பகை வீட்டில் இருக்கும்போது நான் நல்லதுன்னு பல ராசிக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் விருச்சிக ராசிக்கு சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா விருச்சிக ராசிக்கு எட்டில் போகக்கூடாது. ராசிநாதன் அஷ்டமத்தில் போய் பகை வீட்டில் இருக்கிறது அப்படி அனுகூலம் இல்லை. ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு குரு பகவான் ஏழாம் வீடை பார்க்கிறார், ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதெல்லாமே சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பத்தாம் பார்வையாக சிம்மம் ஏழு, கன்னி எட்டு, துலாம் ஒன்பது, நியாயமாக ஏழு வந்து சிம்மம், எட்டு கன்னி, ஒம்பது பத்து, பத்தாம் பார்வையை பார்த்துறாரு. அப்போ பத்தாம் பார்வையாக வந்து விருச்சிகத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது சனி பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. இப்போ சனி என்ன வேணும்? அர்த்தாஷ்டம சனி. அப்போ அஷ்டமத்தில் பாதி, அர்த்தம்னா பாதின்னு அர்த்தம். அஷ்டமத்தில் பாதி நாலு, நாலில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி. அப்போ அவர் வந்து இந்த சரீரத்துக்கு நல்லது கொடுப்பாரா கெடுதல் கொடுப்பானா? நல்லது கொடுக்க முடியாதுங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துடலாம். குரு பகவான் பார்வை இருக்கே, அவர் ரெண்டு அஞ்சுக்கு வேண்டிய அவர் நல்லது நல்லது பண்ணுவாருங்கிற தீர்மானத்துக்கு வந்துடலாம். அப்போ சரீரம் எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும், நாம் எப்படி போய் ஒர்க் பண்ணணுங்கிறதெல்லாம் பேசும்பொழுது இது வந்து ஒரு ப்ளஸ் மைனஸாக போகும். பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு அனுகூலத்தையும் அனதர் ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது அனுகூலம் இல்லாமலும் போகுங்கிறதுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிய முடியும்னா நான் பர்சன்டேஜ் கொடுக்க வேண்டியிருக்க ஒரு வழி இல்லை. அப்போ வந்து நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிறத அந்த அமைப்பில் தான் செப்டம்பர் மாதம் போகும். அதே சமயத்தில் நீண்ட நாளாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தொகை வராமல் இருந்தது இந்த காலகட்டத்தில் வந்தாகும். அதுக்கு என்ன ரீசன்னா மறைந்திருந்த யோகத்தை கொடுக்குறதும், திரும்ப சொல்கிறேன், நீச்சன் பெற்றதாக இருக்குது, அனுகூலம் இல்லாத போகுது வர்றதும். அதே மாதிரி நாம் சில இடத்துல ஃபெனால்ட்டிலாம் கட்ட வேண்டிய கட்டாயம் வரும். ஃபெனால்ட்டிங்கிறது என்ன? தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகள். அது நம்ம முறைப்படுத்தப்பட்டதா அப்படின்னா முறைப்படுத்தப்படாததாக இருக்கும். நம்ம மறந்துருப்போம், இல்லை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். யாரோ செய்த பழிபாவங்களுக்கு நீங்களே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு பக்கம் இன்னொரு இன்ஃப்ளோ உண்டு, அவுட்ஃப்ளோ உண்டு. வரவேண்டிய தொகை நீ எதிர்பார்க்கறதோட வந்துடுற மாதிரி ஒரு சூழலை உங்களுக்கு கொடுத்துரும் குருவும் சுக்கிரனும் பார்த்துறதுனால. செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் இருக்கிறதுனால இந்த ஒரு பொருள்கள் விவகாரத்துக்காகவே மறையும். ஏன்னா ச சரீரம்ங்கிற சொல்லுக்கு ராசிக்கும் ஆறுக்கு வேண்டியவரை போய் அஷ்டமத்தில் போகிறார். அப்போ அது ஒரு பகுதி போய்த்தான் ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, ஒரு பக்கம் வந்து தான் ஆகணும். அதெல்லாம் நான் சொன்னேன். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதெல்லாம் நடக்க வேண்டிய அவசியம். ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் வரும். இந்த விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் ஹெல்த் கேருங்கிறது கண்டிப்பாக அவசியம்.
அதனால் இருக்கிற சில உபாதைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய இருக்கும். சகோதர சகோதரிடம் இருக்கக்கூடிய மன வாஞ்ச, அதாவது வாஞ்சைங்கிறது விரோதங்கள்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். இதெல்லாம் நம்ம கவனமாக கையாள வேண்டிய கட்டம். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து நாம் பலவிதமான தடைகளை, பலவிதமான சங்கடங்களை நாம் நிறைவேற்றாமல் இருந்ததுனால சங்கடங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழல் வந்துடும். ஆக இதெல்லாம் நாம் எந்த அளவுக்கு அனுகூலத்தை பார்க்கணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு முறையை நாம் என்ன பண்ணணுங்கிறத உங்களுடைய ஜனன ஜாதகத்திலையும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. விருச்சிக ராசியை பொறுத்த அளவில் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். நியாயமாக இப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவர்களுக்கு குரு தசை ஒரு மூணு வருஷம் ஆரம்பத்தில் இருந்து வச்சுக்கோங்க. ஒரு தசைக்கு அப்புறம் சனி தசை ஒரு பத்தொம்பது, சனி தசை பத்தொம்பதுனா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரையும் சனி தசை. அதற்கு அப்புறம் புதன் தசை வரும். இப்போ விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசி மட்டும் இல்லாமல் விருச்சிக லக்னமாகவும் இருந்துன்னு வச்சுங்களேன். விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்ததுன்னா புதன் தசை அனுகூலம் தராது. இப்போ புதன் தசை இப்போ மிடில் ஆஃப் the ஏஜில் வந்துடும். அஃப்கோர்ஸ் ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் வந்துடும். அப்போ உங்களுக்கு எப்படி அனுகூலத்தை கொடுக்கும்? கொடுக்காது இல்லையா? அப்போ அனுகூலம் இல்லை. சப்போஸ் அவருக்கு புதன் தசை ஒரு நடுத்தர வயது எட்டவர்களுக்கு இருபத்தி மூணு ப்ளஸ் பதினேழு நாற்பது வயசுக்கு அப்புறம் கேது தசை வருதுன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா கேது பகவான் என்ன ரீசன் அப்படின்னா, கேது இன்றைய காலகட்டத்தில் பதினொன்றில் இருக்கிறார். கன்னியில் கன்னியில் இருக்கலாம். செம்பாம்பு கன்னியில் இருக்கிறது விசேஷம்தான், அது இருக்குல்ல. இப்போ எது எது முடிவு பண்ணும்? உங்களுடைய வயது, வயதிற்கான திசைகள் தான் முடிவு பண்ணும். அப்போ மிதுன ராசி விருச்சிக ராசியாக இருக்கிறவங்க சின்ன வயசுலையும் இருக்காங்க, கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் வராது. இந்த ஸ்டேஜை தாண்டி இப்போ நம்ம வந்து ஒரு கல்யாண வயதில் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை தான் படும். குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு, பார்வை பெறும், நிறைய திருமணங்கள் நடக்கும்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் தடைப்பட்ட விவாகங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் ஃபிக்ஸ் பண்ணி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பக்கம் சரி, மகப்பேறு நமக்கு கிடைக்குமா? அதுக்கான ஒரு சூழல் இருக்குமா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் வெற்றி அடையும். அதுக்கான முயற்சி இருக்குது. நான் நான் ஏற்கனவே ஒரு பக்கம் நான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த தொழில் நமக்கு வந்து பெனிஃபிட்டபுளாக இருக்குமா? அதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமாக இருக்கேன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கமாக தான் இருந்தாகணும். அதுதான் இந்த நியதி, அதுதான் இந்த ராசிக்கான நியதி. ஏன்னா ரெண்டு கிரகங்கள் அனுகூலம் இல்லாத பொழுது இப்படித்தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கீங்க, திரும்ப வந்து செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் இருக்கிறாரு, திரும்ப சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்றிருக்கிறாரு. இந்த வழக்கமாக இருக்கிறது தானே. ஆகினால நான் வெளிநாட்டு அந்நிய செலாவணிகள் எப்படி இருக்கும்? அனுகூலத்தை கொடுக்குமா? அனுகூலத்தை கொடுக்கும். பகவான் ராகு நிலையில் இருக்கிறாரு, அந்நிய செலாவணிகள் பொருளாதாரங்கள் சீர்படும், அதற்கான முயற்சி இருக்கும். இருப்பினும் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியான முயற்சிகள் எந்த அளவுக்கு நமக்கு பலனை தரும்னு பார்த்தா, இப்போ விவசாய பணியில் இருக்கிறவங்க, அதுக்கடுத்து இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, மெட்ரலைசருமே இவங்க, goat goat farm, gate farm எதாவது வைக்கிறவங்க, கெட்டில் ஃபார்ம் வைக்கிறவங்க, பொல்ட்ரி ஃபார்ம் வைக்கிறவங்க, இவங்கெல்லாம் டெஃபினட்டாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியான முயற்சிகள் நமக்கு வந்து பலன் தராமல் போகலாம், பலன் தராமல் போகலாம். அதற்கான சூழலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் கவனமாக, இது மழை காலம் இந்த காலகட்டத்தில், ஏன்னா இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாயனம் வந்து திறந்து இப்போ ஆடி ஆவணி புரட்டாசிலாம் வந்துடுது இல்லைங்களா? இந்த மழை காலங்களில் இயல்பாக கால்நடைகளை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இது உறுதி.
ஏன்னா அவங்கெல்லாம் கவனமாக கையாளணும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த பணி வந்து உங்களுக்கு தாமதப்படலாம், தடைப்படலாம், அதனால் இருக்கக்கூடிய பொருள் விரயமாகலாம், அதுக்கான உங்களுக்கு செய்ய வேண்டிய காலகட்டத்துக்கு செய்ய முடியாமல் போகலாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இதை நம்ம கவனமாக கையாளணும். அதுவே அரசு அதிகாரிகள் உயரில் இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன இடையூறுகள் உண்டு. எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், டெபுடேஷன் ஒர்க் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பேசி தான் ஆகணும், போய் தான் ஆகணும். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை இருக்கும். பட் என்னோட இந்த காலம், குறிப்பாக செப்டம்பர், எனக்கு எதையாவது இன்வெஸ்ட் பண்ணி பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே திட்டமிட்டு செலவிட்டால் நீங்கள் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாம். ஏன்னா கணவனும் மனைவியும் இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடிய காலம் இது. ஏன்னா ஏழுக்குடையவர் ஏழுக்கு நீச்சனாராரு, ஏழுக்கு அவரை பார்க்குறாரு, திரும்ப ராசிநாதன் வாத விவாதங்களுக்கு குறைச்சிக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் சிறப்பாக போகும், நோ டவுட்ஸ். பட் நமக்கு இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய அசௌரிய சௌரியங்கள்லாம் எப்படி இருக்கும், உடல் உபாதைகள் ஏதாவது நமக்கு தருமா? தராது, ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் சீசனல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு வாயு சம்பந்தமான வாயு சம்பந்தமான உணவு பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. அதனால் பேக் பெயின், நெக் பெயின்லாம் வரதுக்கான சூழல் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் இப்போ நீ பெயின் இருக்குது, நம்ம முழங்கால் வலி இருக்குது, அதை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுவும் பேக் பெயின் இருக்குது, ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸ்பைனல் காலில் சில தொந்தரவுகள் கூட கொடுத்து தான் ஆகும். இதெல்லாம் அர்த்தாஷ்டம சனினி வரும். அதேமாதிரி ராசிநாதன் அஷ்டமத்தில் போகும்போது வரும். அதனால் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான நோயிலேருந்து நாம் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாங்கிறத சொல்லி, விருச்சிகராசி என்பர்கள் பொதுவாகவே தெற்கு தென்மேற்கு திசை மிகச்சிறந்த ஒரு பலனும், கிழக்கு கிழக்கு இந்த சூழல்லையும் உங்களுக்கும், அதுக்கு அடுத்தது தென்மேற்கு திசை ரொம்ப பலனை தரக்கூடியதாகவும், சிகப்பு மற்றும் மஞ்சள் உங்களுக்கு நல்ல ஆதாயம் தரக்கூடிய வண்ண நிறமாகவும், இரண்டு ஒன்பது உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய எண்களாகவும், அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும் என்று சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களையும் நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.